முதல்ல ஹவுதிக்களை பத்தி பார்த்தா ஹவுதிகள் வந்து இப்ப பல மணி நேரம் தாக்குதலை செய்து கொண்டு இருக்காங்க. இதுவரையும் கடல்ல செய்த தாக்குதலை விட அதிக வீரியமான தாக்குதல் இப்ப போய்கொண்டிருக்கு. அதுலயும் வந்து குரூப் குரூப்பா பிரிஞ்சு வந்து இப்ப தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு குரூப் என்ன பண்றாங்கன்னா அமெரிக்காவுடைய போர்க்கப்பலை வந்து என்ன பண்றாங்க, நேரடியாக குறிவைத்து பல மணி நேரம் தாக்குதல் செய்துட்டு இருக்காங்க. அது இல்லாம வந்து வான்படையும் கடல் படையும் சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க வந்து வரக்கூடிய சரக்கு கப்பலையெல்லாம் கண்காணிச்சு அதை தாக்கியிருக்காங்க. அதுல நேத்து ஒரு எண்ணெய் கப்பலையும் தாக்கியிருக்காங்க. அது இல்லாம இன்னொரு சரக்கு கப்பலை வந்து இவர்கள் வந்து எச்சரிச்சிருக்காங்க, தாக்குறாங்கன்னு பயந்துட்டு அவங்க பின்வாங்கியிருக்காங்க. இது இல்லாம வந்து என்ன பண்றாங்க, மத்திய திரைக்கடல்ல வந்து ஈராக் கூட்டமைப்போடு சேர்ந்து அங்கேயும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா கண்காணித்து தாக்குதல் நடத்தி கொண்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது வந்து நேருக்கு நேராகவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, போர் கப்பலையும் தாக்கி கொண்டிருக்காங்க, சரக்கு கப்பல்களையும் வந்து இவர்கள் தாக்கி கொண்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பல கட்டமாக இப்ப அவர்களுடைய தாக்குதலை வந்து வீரியப்படுத்திட்டு இருக்காங்க. அங்க உயிர் சேதம் எதுவும் இருக்காது பெரிதாக, அதனால பெரிய செய்திகளாக வெளியே வரதில்லை. இன்னொரு விஷயம் வந்து அங்க வந்து ஹவுதிக்கள் மட்டும்தான் அடிச்சிட்டு இருக்காங்க. அமெரிக்காவும் பிரிட்டானியாவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஹவுதிக்களை அடிக்காம அதுக்கு பதிலாக ஏமனுக்குள்ள போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வான் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து பார்த்தா அவங்க சைட்ல எந்த ஒரு வெற்றியும் இல்லாதனால அந்த செய்திகளை எல்லாம் அவர்கள் வெளியே விடுறதே இல்லை. ஆனா இப்ப கடல் போர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப விரிவாகி கொண்டே போகுது. அதை தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா எப்படி இவர்களை சமாளிக்கிறதுனே தெரியாம சவுதி அரேபியாட்ட போய் நின்றுட்டு இருக்காங்க. சவுதிகிட்ட வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா ஏமனுக்கு பிரச்சனை கொடுங்க, ஏமனுடைய அந்த ஏர்போர்ட்டை வந்து நீங்க என்ன பண்ணுங்க அதை முடக்குங்க, அவங்களுடைய பேங்கை வந்து இடம் மாற்ற வைங்கன்னு சொல்லிட்டு பொருளாதார பிரச்சனை கொடுங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டே இருக்காங்க சவுதிட்ட. ஆனா சவுதி வந்து பாத்தீங்கன்னா என்ன முடிவு எடுத்துட்டு இருக்காங்கன்னா சவுதி இப்போது இஸ்ரேலோட வந்து லிங்க் ஆகிறதுக்கான எல்லா வேலையிலும் அடுத்த கட்டமாக போயிட்டாங்க அப்படிங்கிறது வந்து மத்திய ஊடகங்கள்லயே வருது. சவுதியும் அதை மறுக்காம இருக்காங்க. காரணம் என்னன்னு பார்க்கும்போது இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இஸ்ரேலுக்கும் சவுதிக்குமான உறவை வந்து அவங்க மேம்படுத்திட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து எல்லாம் முடிஞ்சு இவங்க வந்து அவங்கள அக்செப்ட் பண்றாங்க, அவங்க இவங்களை அக்செப்ட் பண்றாங்க அப்படிங்கக்கூடிய இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா போர் வந்துருச்சு அக்டோபர் செவன். அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா அக்டோபருக்கு அப்புறம் என்ன பண்ண முடியல, அவங்களால வந்து எதையுமே வந்து அறிவிக்க முடியாம சவுதி தயங்கிட்டே இருந்தாங்க. எல்லாருமே வந்து சவுதி தான் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, நீங்க ஏதாவது வந்து காசாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னா அவங்க காசாவுக்கும் சப்போர்ட் பண்ணல. அதுக்கு பதிலாக இந்த தடவை வந்து நம்ம இஸ்ரேலோடு சேர்ந்தோம்னா கெட்ட பெயராயிரும்னு சொல்லிட்டு நீங்க எப்ப காசாவை தனி நாடாக அறிவிக்கிறீங்களோ அப்பதான் இஸ்ரேலோடு நாங்க வந்து என்ன பண்ணுவோம், பிசினஸ் டீலிங்லாம் வச்சுப்போம், உறவை மேம்படுத்துவோம், நாங்களும் அவர்களை தனி நாடாக அறிவிப்போம், அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அமெரிக்கா ரொம்ப ஸ்ட்ராங்கா அப்படிலாம் இல்ல, நம்மளுடைய பேச்சுவார்த்தை தான் முன்னாடி இருந்தே இருக்கேன்னு சொல்லிட்டு சவுதியை போய் அப்ரோச் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இதுவரையும் ஒத்துக்காட்டினாலும் இனி வரக்கூடிய நாட்கள்ல சவுதியை ஒத்துக்க கொள்ளக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு. அதுலேயே முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா அமெரிக்கா அவர்களுக்கு வந்து பாதுகாப்பு வந்து வலுப்படுத்தி தருவதாக வாக்கு கொடுத்திருக்காங்க. அதாவது வந்து சவுதிக்கு தேவையான எல்லா பாதுகாப்பு பொருட்கள், ஆயுதங்கள், அந்த மாதிரியான செக்யூரிட்டி சம்பந்தமான எல்லா விஷயத்தையும் அவங்க பார்த்துப்பாங்க. ஏன்னா இப்ப சவுதிக்கு இருக்கக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய நாடுகளுடைய அச்சுறுத்தல் இருக்குதுங்கிறாங்க. சுத்தி இருக்கிற நாடுகள்னா ஈரான் தான் அவர்களை வந்து அடிப்பாங்க. ஈரானு ஹவுதிக்களெல்லாம் விட்டா வேற யாரும் இல்லை. அவர்கள்லாம் வந்து பார்த்தா காசா விஷயத்துல பின்னாடி இருந்துட்டு இருந்தாலும் அவர்கள்லாம் காசா விஷயத்துல எவ்வளவுதான் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாலும் சவுதி வந்து ஹெல்ப் பண்ணாம இருந்துட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு அமெரிக்காவுக்குலாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறனால ஈரான் வந்து மிரட்டிட்டு தான் இருக்கிறாங்க, ஹவுதிக்களும் மிரட்டிட்டு தான் இருக்காங்க. நீங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களை அடிப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால என்ன பண்ணுதுன்னா சவுதி எங்களுக்கு வந்து இப்படி ஒரு அச்சுறுத்தல் இருந்துட்டே இருக்கு, நீங்க என்ன பண்ணுங்க, எங்களுக்கு தேவையான ஆயுதம் பாதுகாப்பு அதெல்லாம் நீங்க அமைச்சு கொடுத்துட்டீங்கன்னா நாங்க வந்து நீங்க சொல்ற மாதிரி இஸ்ரேலோட தொடர்பு வச்சுக்கிறோம், அவங்களோட பிசினஸ் டீலிங்க்கெல்லாம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சவுதியும் வந்து ஒத்துக்கொண்டதாக வந்து செய்திகள் வந்துட்டு இருக்கு. இன்னும் செய்தி வந்து இன்னும் பகிரங்கமாக அவர்கள் அறிவிக்கல. அதே நேரத்துல அவர்கள் மறுக்காமலும் இருந்து கொண்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தா ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா என்ன பண்ணிருக்காங்கன்னா கிரியோட் செமோனா பகுதியில அந்த குடியிருப்புகளே குறிவைத்து இருபது ஏவுகணையை வந்து தாக்குதல் செய்திருக்காங்க. அந்த ஏவுகணை எல்லாமே என்ன பண்ணிருச்சு, அந்த அயன்டோம் வந்து தடுத்து நிறுத்திடுச்சு. அது வெறும் சாம்பிளுக்கு தான் அவங்க அனுப்பியிருக்காங்க. அனுப்பி என்ன பண்றாங்க, முதல்ல அயன்டோம் எல்லாம் செயலிழக்க வைக்கலாம்னு சொல்லிட்டு செஞ்சுட்டாங்க. செஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த தாக்குதல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தொடர்ந்து ஐம்பது ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அந்த ஐம்பது ஏவுகணை தாக்குதல் பெரும் சேதத்தை அங்க கொடுத்துருக்குது. பல மணி நேரம் போராடி தான் அவங்க நெருப்பை நிறுத்தியிருக்காங்க. அந்த அயன்டோம் இரண்டாவது முறை எந்த ஒரு பலனையும் கொடுக்கல. முதல்ல இருந்ததை மட்டும் தான் அதை சுட்டு வளர்த்துச்சு. அந்த இருபது முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க ஐம்பது ஏவி வந்து அந்த இடத்துல வந்து கடும் தாக்குதலை வந்து மேற்கொண்டிருக்காங்க. இதுல என்னெல்லாம் சேதம் வந்திருக்குன்னு கேட்டா பன்னெண்டு கட்டிடங்கள் வந்து ரொம்பவே தீக்கு இரையா இருக்குது. அது இல்லாம வந்து அங்க பிராக்டிஸ் எடுத்துட்டு இருந்தாங்க போருக்காக அந்த எல்லைகள்ல, அதனாலதான் அங்கேயே குறி வச்சு தாக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான முக்கியமான மையங்கள் வந்து தீக்கு இரையா இருக்கு. அது இல்லாம இரண்டு இராணுவத்தை சேர்ந்தவங்க வந்து படுகாயமடைந்திருக்காங்க, பொதுமக்கள் சிலர் வந்து படுகாயமடைந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் சொல்லியிருக்காங்க. இறந்திருந்தாலும் இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய செய்தியை இஸ்ரேல் வெளியே விட மாட்டாங்க. அந்த பக்கம் இப்போதைக்கு பார்த்தா இவங்க லெபனான்ட்ட போர் செய்ய போற ஐடியாவே இல்லாம தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா காசாக்குள்ளேயே போய் தாக்குதல் செய்துட்டு இந்த ஒரு பத்து நாளாக அங்க இருக்கக்கூடிய மக்களை ஸ்கூல்ல ஸ்கூல்ல ஹாஸ்பிட்டல்லன்னு சொல்லிட்டு முகாம்ல எல்லா பக்கமும் தாக்கிட்டு இருக்காங்க. அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதனால இப்போதைக்கு இவங்க லெபனான் பக்கம் திரும்பாம தான் வந்து இருக்க பாக்குறாங்க. இந்த நேரத்துல வந்து ஹிஸ்புல்லா என்ன பண்ணிருக்காங்க, மறுபடியும் ஒரு வீரியமான தாக்குதலை போரை தொடங்கி வைக்கிற மாதிரியான ஒரு தாக்குதலை வந்து பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து நம்மளோடு இணைந்திருங்க.